இன்பமே நல்கும் திருவருட்கருணை. என் பெயர் ச வைஷ்ணவி. நான் கௌமார மடாலய பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு காடுகள் பயன்கள். ஒரு நாட்டுக்கு அணிகலன்களே காடுகள் தான். உயர்ந்த மலையும் வானோங்கி வளர்ந்த மரங்களும் மழை பொழிய காரணங்களாக விளங்குபவை காடுகள். காடுகள் இரு வகைப்படும். பசுங்காடு, பருவக்காற்று காடு எனப்படும். நீர்வளமும் நல்ல வெப்பமும் உள்ள பகுதி பசுங்காடு எனவும், கோடை வெப்பம் தாங்காமல் இலைகளை உதிர்க்கும் மரங்கள் கொண்ட பகுதி பருவக்காடு எனவும் அழைக்கப்படுகின்றன. ஒரு நாட்டுக்கு கனிம வளர்ச்சி எவ்வளவு தேவையோ அவ்வளவு தேவை காடுகள். காடுகள் கண்களுக்கு விருந்தளிப்பதுடன் பல்வேறு பயன்களையும் தருகின்றன. மேகங்களை திரட்டி குளிரச் செய்து மழை மழை பெய்விக்கின்றன. குளிர்ந்த காற்றுக்கு அடிப்படையாக விளங்குபவை காடுகள். மேலும் மண் அரிப்பு ஏற்படாமல் இருக்கவும் காடுகள் பயன்படுகின்றன. மிருகங்களின் வாழ்விடமாகவும் இருக்கின்றன. மேலும் மூலிகைகள் கிடைக்கின்றன. வீட்டிற்கும் நாட்டிற்கும் உதவும் காடுகளை வளர்ப்போம். நாட்டினை வளம் பெறச் செய்வோம். நன்றி, வணக்கம்.